அனைவருக்கும் வணக்கம். இது Sri Kali Learning Hub YouTube channel. So இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, WhatsApp பயன்படுத்திட்டு இருக்கிற எல்லாரும் தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு 3 விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் வந்து சொல்லித்தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் மொபைலை வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட யார்கிட்டயாவது உங்கள் மொபைலை வந்து கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கலாம். ஸோ அப்படி கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அவங்கக்கிட்ட ஒரு இன்கேஸ் ஒரு லேப்டாப்பு இல்லை ஏதாவது ஒரு டெஸ்க்டாப் கம்ப்யூட்டர் இருந்துச்சு அப்படின்னா, உங்களுடைய மொபைலில் உள்ள WhatsApp என்ன செய்ய முடியும், ஈஸியாக வந்து உங்களுடைய சிஸ்டத்தில் வந்து அவங்களுடைய சிஸ்டத்தில் வந்து ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அப்போ அந்த மாதிரி தெரியாமல் அவங்க கனெக்ட் பண்ணிட்டாலோ, ஸோ அதை வந்து நம்ம எப்படி வந்து அதுலேருந்து வெளியே வர்றது, ஸோ அந்த மாதிரி வேறு ஏதாவது கனெக்ட் ஆயிருக்கா அப்படிங்கிறத நம்ம மொபைல் எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் WhatsApp open பண்ணிவிட்டு அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 3 டாட் இருக்கும் இல்லையா, இந்த 3 டாட்டை வந்து என்ன செய்யணும், ஃபஸ்ட்டு வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா அங்கே வந்து லிங்க்டு டிவைஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த லிங்க்டு டிவைஸில் போனீங்க அப்படின்னா, ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நிறைய இதில் நான் வந்து என்னுடைய மொபைலை வந்து என்ன செஞ்சுருக்கிறேன்னா, என்னோடய கம்ப்யூட்டரில் நான் வந்து க்ரோம் ப்ரௌசரில் என்ன செஞ்சுருக்கேன், நான் வந்து டேரெக்டாக கனெக்ட் பண்ணதுனால இப்படி வந்து காட்டுது. ஸோ இப்போ இந்த மாதிரி நீங்கள் ஒருவேளை நீங்கள் கனெக்ட் பண்ணிருந்தீங்கன்னா இங்கே காட்டும். இல்லை எனக்கு கனெக்ட் பண்ண வேண்டாம், எனக்கு வந்து எனக்கு யாரோ தெரியாமல் பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக வந்து என்ன செஞ்சுருக்கணும், இதை ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு தடவை கிளிக் பண்ணாலே போதும். கிளிக் பண்ண உடனே என்ன ஆகும்னா, உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் வரும். கடைசியாக வந்து உங்களுடைய WhatsApp வந்து எத்தனை மணிக்கு ஓப்பன் ஆச்சு அப்படிங்கிற விஷயத்தை வந்து அது காட்டும். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இடத்துல லாக் அவுட் அப்படின்னு சொல்லி கொடுத்த உடனே என்ன ஆகும்னா, ஆட்டோமேட்டிக்காகவே என்ன செஞ்சிடும், அந்த சிஸ்டத்துலேருந்து என்ன செஞ்சிடும், அது வந்து வெளியே வந்துடும். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், லிங்க்டு டிவைஸ் போகிறீங்க, அதுக்கப்புறம் இங்கே கனெக்ட் ஆயிருந்தது அப்படின்னா இங்கே காட்டும், இல்லைன்னா பிளாங்காக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன செஞ்சுக்கோங்க, இன்கேஸ் கனெக்ட் ஆயிருந்ததுன்னா கிளிக் பண்ணிவிட்டு லாக் அவுட் பண்ணிக்கோங்க. இதுதான் நீங்கள் பண்ண வேண்டிய முதல் விஷயம். ஸோ அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமான ஸ்டெப் என்னென்னா, இப்போது உங்களுடைய WhatsApp வந்து உங்களுடைய க்ரோம் ப்ரௌசர்லேயோ இல்லை ஏதாவது ஒரு ப்ரௌசரில் போய் என்ன செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து கனெக்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா என்ன செய்வாங்கன்னா, web.whatsapp.com அப்படின்னு சொல்லி உங்களுடைய கம்ப்யூட்டரில் டைப் பண்ணுறாங்க. டைப் பண்ணதுக்கப்புறமா என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்மளுடைய மொபைலை நம்ம எடுத்துட்டு ஸோ அதில் வந்து என்ன செய்யணும்னா, லிங்க்டு டிவைஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணதுக்கப்புறமா என்ன பண்ணுவோம்னா, இந்த இடத்துல லிங்க் ஏ டிவைஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம கிளிக் பண்ணுவோம். ஸோ கிளிக் பண்ண உடனே என்ன ஆகும் அப்படின்னா, ஸோ இப்போ connect to WiFi to continue அப்படின்னு சொல்லி வரும். இதில் யூஸ் மொபைல் டேட்டா அப்படின்னு சொல்லி நம்ம கொடுப்போம். ஸோ கொடுத்ததுக்கப்புறமா என்ன ஆகும், உங்களுடைய சிஸ்டத்தை கனெக்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி உங்களுடைய கேமரா வந்து ஓப்பன் ஆகும். அப்போ அந்த டைமில் உங்கள் சிஸ்டத்தில் தெரியக்கூடிய அந்த இந்த QR கோடை என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஸ்கேன் பண்ண உடனே என்ன ஆகிடும், ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுடைய WhatsApp வந்து என்ன செஞ்சிடும், உங்களுடைய சிஸ்டத்தில் கனெக்ட் ஆகிடும்.
ஸோ இது வந்து நார்மல் நடக்கக்கூடியது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு ஒரு இடத்துல போய் நீங்கள் ஒரு ப்ரௌசிங் சென்டர்லையோ அல்லது வேறு ஏதாவது ஒரு இடத்துல போயிட்டு இந்த மாதிரி நீங்கள் web.whatsapp.com கொடுத்து நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டீங்க. ஸோ அப்போ அந்த மாதிரி இல்லை தொடர்ந்து அதே சிஸ்டத்தில் ஒரு ஆஃபீஸில் போயிட்டு என்ன செய்றீங்க, அதே தொடர்ந்து சிஸ்டத்தில் யூஸ் பண்ண வேண்டி இருக்குது அப்படின்னா, ஸோ இன்கேஸ் நீங்கள் சிஸ்டத்தை ஆஃப் பண்ணாமல் வெளியே போயிட்டீங்கன்னா உங்களுடைய WhatsApp open பண்ணி பார்க்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த 3 டாட்டை ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து ப்ரைவேசி அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் இது வந்து நான் சொல்கிறது கம்ப்யூட்டரில். ஸோ இந்த இடத்துல 3 டாட்டை கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணிவிட்டு இதில் ப்ரைவேசி அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ப்ரைவேசி அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறமா இது கீழே பார்த்தீங்கன்னா ஆப் லாக் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். இந்த ஆப் லாக் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை ஃபஸ்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ண உடனே என்ன ஆகும்னா இந்த ஆப் லாக் அப்படின்னு சொல்லி இதில் வரும். இதில் ஜஸ்ட்டு ஒரு தடவை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே என்ன ஆகும், உங்களுக்கு வந்து அடுத்த டைம் வந்து உங்களுக்கு வந்து பாஸ்வேர்டு கேட்கும். ஸோ இந்த டிவைஸுக்கு என்ன பாஸ்வேர்ட் செட் பண்ண போறீங்களோ நீங்களே என்ன செய்யலாம், மேலே ஒரு பாஸ்வேர்டு கொடுத்துட்டு அதே பாஸ்வேர்டை கீழேயும் டைப் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நீங்கள் ஓகே அப்படின்னு கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறமா என்ன ஆகும்னா, ஸோ எவ்வளோ செகண்ட்ஸ் எவ்வளோ மினிட்ஸ்க்கு அப்புறம் இந்த WhatsApp வந்து லாக் ஆகணும். ஐ மீன் நான் சொல்கிறது உங்களுடைய சிஸ்டத்துலேயோ அல்லது ஒரு லேப்டாப்லேயோ. ஸோ நான் என்ன செய்கிறேன்னா ஆஃப்டர் 1 மினிட் அப்படின்னு சொல்லி நான் செட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் என்ன செய்கிறேன், நான் வந்து இந்த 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 இடத்துல இந்த ஆரோ மார்க் இல்லையா, இதை ஜஸ்ட் நீ கிளிக் பண்ணிவிட்டு ஆரோ மார்க் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெளியே வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து டேரெக்டாக என்ன பண்ணலாம்னா ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் இது ஒரு வேளை நீங்கள் webwhatsapp.com அப்படிங்கிறத இந்த WhatsApp நீங்கள் யூஸ் பண்ணாத டைமில் நீங்கள் வேறு ஒரு வேலை பார்த்துட்டு திருப்பி நீங்கள் வரும்போது ஆட்டோமேட்டிக்காகவே என்ன செஞ்சிடும், அது வந்து லாக் ஆகிடும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நிறைய பேர் இதை பயன்படுத்துகிறீங்களா அப்படிங்கிறது தெரியல. பட் என்ன அப்படின்னா இந்த செக்யூரிட்டியை கண்டிப்பாக எல்லோரும் பயன்படுத்தணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஆஃபீஸ் அப்படின்னு எடுத்துட்டும் போது என்ன செய்யும், எல்லாருமே WhatsApp சிஸ்டத்தை யூஸ் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் வரும்பொழுது நம்ம இந்த மாதிரி WhatsApp lock பண்ண தெரிஞ்சிருக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். தெரியல அப்படின்னா திருப்பி ரிவைண்ட் பண்ணி பாருங்க. ஸோ அடுத்து மூன்றாவது ஸ்டெப், மூன்றாவது ஒரு பாயிண்ட், ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய WhatsApp வந்து இன்னும் செக்யூரிட்டியாக பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், ஒருவேளை உங்களுடைய சிம் வந்து தொலைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த சிம் எடுத்துகிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இன்னொரு மொபைலில் போட்டு என்ன செய்யலாம்னா WhatsApp ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அப்போ அந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது நம்ம அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும்னா, இதே இதில் தான் WhatsAppல் நம்மளுடைய மொபைலில் WhatsAppல் இந்த 3 டாட்டை கிளிக் பண்ணுங்கள். அதில் செட்டிங்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அங்கே வந்து அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த அக்கௌண்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு அதில் பார்த்தீங்கன்னா 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறமா இங்கே வந்து டர்ன் ஆன் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். இந்த டர்ன் ஆன் அப்படின்னு கொடுத்தோன்னே என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து அடுத்த தடவை என்ன செய்யணும்னா உங்களுடைய ஒரு பின் நம்பர் மாதிரி கேட்கும். ஸோ நீங்கள் என்ன பின் நம்பர் வந்து இந்த WhatsApp connect பண்ணதுக்கு நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும். ஸோ உங்களுக்கு விருப்பமான ஒரு 6 டிஜிட்டில் என்ன செய்யணும், ஒரு நம்பர் கேட்கும். அந்த நம்பரை கொடுத்துக்கோங்க. ஸோ மறந்துடக்கூடாது. ஏன்னா அடுத்த டைம் நீங்கள் வந்து நீங்கள் வேறு எங்கேயாவது நீங்கள் யூஸ் பண்ணும்போது அந்த பின் நம்பர் கேட்கும்.
அதை கரெக்டாக கொடுக்கணும். அதனால் என்ன பின் கொடுக்குறீங்களோ அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ கொடுத்ததுக்கு அப்புறமா திருப்பி என்ன கேட்கும்னா உங்களுக்கு வந்து இமெயில் ஐடி கேட்கும். இமெயில் ஐடி இன் கேஸ் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறதா இருந்தால் இமெயில் ஐடியை என்ன செய்யலாம், நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆன் ஆகிடும். 2 step verification is on அப்படின்னு சொல்லி வரும். உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா டர்ன் ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்கள் பின் சேஞ்ச் பண்ணால் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு 3 விஷயங்களை பற்றி பார்த்தோம். ஸோ WhatsApp பயன்படுத்துகிற எல்லாருமே இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஏன்னா ரொம்ப ரொம்ப இன்னைக்கு காலகட்டத்தில் சேஃப்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ WhatsApp பயனுள்ளதாக பாதுகாப்பாக பயன்படுத்துங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.